Hi செல்லக்குட்டீஸ், welcome to our channel Hifi Papa. Tamil உயிர்மெய் எழுத்துக்கள் 18, க முதல் ந வரை. வாங்க பார்க்கலாம். க க கரகாட்டம், கரகாட்டம். ஞ ஞ இங்ஙனம், இங்ஙனம். ச ச சறுக்கு, சறுக்கு. ஞ ஞ ஞவல், ஞவல். ட ட படகு, படகு. ந ந கிருஷ்ணன், கிருஷ்ணன். த த தண்டவாளம், தண்டவாளம். ந ந நத்தை, நத்தை. ப ப பட்டாணி, பட்டாணி. ம ம மரம், மரம். ய ய முயல், முயல். ர ர நட்சத்திரம், நட்சத்திரம். ல ல லட்டு, லட்டு. வ வ வண்டு, வண்டு. ள ள பழங்கள், பழங்கள். ல ல சோளம், சோளம். ற ற பறவை, பறவை. ந ந வானம், வானம்.
ஓகே செல்லக்குட்டீஸ், thanks for watching. Subscribe our channel.